Principal of Athayi Arabic and V O Exam Training Academy Ustad N. Tariq Maha Alim Bidai Ustad to honor our Chief Dignity with a shield.
It's a perfect time to hear golden words from our Chief Dignity, Mister Muhammad Rafiq sir. Please come speech to us.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து மாணவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழ் அனைத்தும். இந்த மாணவர்களுடைய ஆட்டிடியூடு இதெல்லாம் பார்க்கையில் எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. எங்களுடைய இளமை காலம் நினைவுகள் வருது. அப்போல்லாம் நாங்கள்லாம் எந்த எங்களுக்கு வழிகாட்டுதலும் கிடையாது. நாங்கள் வாட்டு பள்ளிக்கூடத்துக்கு போவோம், சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவோம், வந்துட்டு உடனே வெளியில் போயிடுவோம். போய் என்ன இதுன்னே இல்லை, எங்களுக்கு எந்த ஃபோக்கஸுமே கிடையாது. நாங்கள் வாட்டு போய் பந்து விளாட, இப்படி தெருவில் விளாட, இப்படிமா இருக்கிறோம். எப்படியோ அதோட காலங்களை கடந்து இன்றைக்கி இந்த நிலையில் இருக்கிறோம்னா எங்களுடைய ஒழுக்கமும் எங்களுடைய நேர்மையும் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த உங்களுக்கு இப்போ எல்லாம் அதுக்கான வசதிகள் இந்த நம்ம அத்தாய் மதரசா உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கிறார்கள், சிறப்பான வழிகாட்டுதல். இந்த அளவில் நீங்கள் சிறப்பாக இதே நிலைகளை நீங்கள் உங்களுடைய மற்ற எண்ணங்களையெல்லாம் தூக்கிவிட்டு ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் உங்களுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி இந்த படிப்பிலேயே கவனம் செலுத்தி இந்த உலக கல்வி மார்க்க கல்வி இரண்டிலையும் தேர்ச்சி பெறக்கூடிய அளவில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதற்கு நான் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த இதில் நேற்று நடந்த அந்த கராத்து போட்டி, அதான் போட்டி, பயான் போட்டி, சாங் போட்டியில் அதில் முதலாவது கராத்து போட்டியில் ஜட்ஜாக இருந்து அல் ஹாஃபில் முகமது யூசுப் அத்தாய் அவர்கள் ஜட்ஜாக இருந்தாங்க. அவர்களையும் இந்த நேரத்திலே மேடைக்கு அழைக்கிறேன். மேடையில் தான் இருக்கிறாங்க சிறப்பு விருந்தினரோடு. முதலாவது பரிசு கடையநல்லூரை சார்ந்த முகமது வசீம் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியிலே முதலாவது பரிசை தட்டி செல்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர் நம்முடைய முகமது ரஃபீக் அண்ணன் அவர்களுடைய கரத்தால் ஜட்ஜு ஹாஃபில் யூசுப் அவர்களோடு சேர்ந்து இந்த சர்டிஃபிகேட்டை, அந்த சின்ன புத்தகத்தை அன்பளிப்பாக தருவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். இரண்டாவது பரிசு கராத்து போட்டியிலே நம்முடைய மகாராஜபுரம், அதே நேரத்தில் பொள்ளாச்சியிலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய சுல்தான் உளவி அவர்களுடைய திருமகனார், நம்முடைய கல்லூரியினுடைய முதல் சும்ரா மாணவர் முகமது ரில்வான் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியில இரண்டாவது பரிசை பெறுகிறார்கள். அற்புதமான முறையில் மோட்டிவேஷன் ஸ்பீச் தந்தார் நம்ம வேங்கை தௌஃபிக் அவருடைய சகோதரர். நாரே தக்பீர். அடுத்ததாக மூன்றாவது பள்ளப்பட்டியை சார்ந்த முகமது மாஹிர் அத்தாய் அவர்கள் கராத்து போட்டியிலே மூன்றாவது பரிசை தட்டி செல்கின்றார்கள். அதான் நாரே தக்பீர். அடுத்ததாக அதான் போட்டி, பாங்கு போட்டி, முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள் முஃபீஸ் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள் முதல் பரிசை தட்டி செல்கின்றார்கள். இரண்டாவது பரிசு முகமது வசீம் அத்தாய் அவர்கள், மூன்றாவது பரிசு ஹமீத் அன்சாரி அத்தாய் அவர்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக பயான் போட்டி, தமிழ் பயான் போட்டியிலே முதலாவது பரிசு முகமது ரில்வான் அத்தாய் அவர்கள் இலியாஸ் அவர்களுடைய அந்த தலைமையிலே. இரண்டாவது பரிசு தென்காசி சம்மங்குளத்தை சார்ந்த முகமது ஆசிஃப் அத்தாய் அவர்கள். மூன்றாவது முகமது நௌஃபுல் சேலம் முகமது நௌஃபுல் அத்தாய் அவர்கள். நாரே தக்பீர். இஸ்லாமிய கீதம் முதலாவது பரிசு முகமது மாஹிர் அத்தாய் அவர்கள். இரண்டாவது பரிசு முகமது வசீம் அத்தாய் அவர்கள். மூன்றாவது பரிசு ஹமீத் அன்சாரி அத்தாய் அவர்கள்.
Certificates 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 சமதத்தை சேர்ந்து கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இது அல்லாமல் மாணவங்க எல்லாருமே கலந்து கொண்டாங்க. அதாவது பரிசு அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான்லாம் வந்து ஃபஸ்ட் சும்ரா, செகண்ட் சும்ரா, தேர்ட் சும்ராலாம் ஒன்றுமே கிடையாது. லாஸ்ட்டு நமக்கு ஒரு மாதிரி பயந்த சுபாவமாக இருப்போம், கூச்ச சுபாவமாக இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே விவரம் வந்த பிறகு நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லான்ற மாதிரி நம்ம ஓதக்கூடிய காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எல்லாரும் கலந்து கொண்டது அப்படின்றதே ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் அது. அந்த அடிப்படையில் எல்லா போட்டிகளையும் கலந்து கொண்ட அப்துல் மத்தீன் பெரியகுளம் அப்துல் மத்தீன் கே அவர்கள் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக முகமது ஃபயாஸ்தீன் என். அடுத்ததாக கே ஷஃபீல் முகமது அத்தாய் அவர்கள். வி என் முகமது அஸ்ரார் அத்தாய் அவர்கள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. முகமது ரிஹான் எஸ் முகமது ரிஹான் அத்தாய். எஸ் முகமது சுலைமான் அத்தாய். அல்ஹம்துலில்லாஹ். வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில் மாணவர்கள் உருவாகுவதற்கும் இன்னும் சிறப்பான முறையில் வரக்கூடிய காலங்களில் இயங்குவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. நம்முடைய இந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்த ரஃபீக் அத்தா அவர்களுக்கு ரொம்ப ஜஸாக்கல்லா.